அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அது நிறைவேறட்டும் என்று நான் எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 28 இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் அக்டோபர் 14 2025. இன்று அஷ்டமி, அதே போல் சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை 5:43 வரை புனர்பூசம், பின்பு பூசம். திதி இன்று மாலை 4:40 வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் கேட்டை மூலம். ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசு. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்களை மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். சந்திராசனை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், உடல் வாதிகள், கணவன் மனைவிடையே சண்டை சச்சரவு, அலுவலகத்தில் மோதல் போக்கு, தாமதம், விபத்து, மாரகம் அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் எச்சரிக்கையுடன் இருந்து எந்த ஜாதகராக இருந்தாலும் தங்களை தற்காத்து கொள்ளணும். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகத்துக்கு செல்கிறவங்களாம் கொஞ்சம் முன்கூட்டியே சென்றீங்கன்னா பாதுகாப்பாக பதட்டம் இல்லாமல் போய் சேரலாம். கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு பத்திரமாக போய் சேருவீங்க. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 8 to 9, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதி சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் ஓரநாதன் செவ்வாய் பகவான் தான், அவரே கதாநாயகன். செவ்வாய் ஓரை அசுப ஓரை என்றாலும் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் சுப ஓரையாகவே அது இயங்கும். செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9 செவ்வாய் ஓரை. இதுக்கு அடுத்த ஓரை சூரிய ஓரை, அது அசுப ஓரையாக இயங்கும். அதுக்கு அடுத்து 3 ஓரைகள் சுப ஓரைகள், சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை இயங்கும். அந்த ஓரைகளை இணைத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டிய எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறலாம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகு காலம் மாலை 3 டு 4:30, யமகண்டம் காலை 9 டு 10:30, குளிகை மதியம் 12 டு 1:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு புது வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறீங்க குளிகை டைம்லனா, அது கிழக்க வைக்கிறீங்கன்னா கிழக்கிருந்து மேற்க போவோம், மேற்கிருந்து வடக்க வரும், வடக்கிருந்து தெற்க போவோம். ஆனால் திருப்பி ஒரு புது வீடு கட்ட வச்சு வாசக்கால் வைக்க வைக்காது, கருத்தில் கொள்ளுங்கள். அது தவறான கண்ணோட்டம் நிலவுது. அந்த தவறான கண்ணோட்டத்தை நீங்கள் அறிஞ்சிக்கிறது நல்லது. எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த குளிகை டைமில் பயன்படுத்தவே கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா குளிகைன்னா மாந்தி, அது ஒரு இருள் கிரகம். அது இருக்கிற இடத்தை பாழாக்குமே தவிர வாழ வைக்காது. அது நீங்கள் கருத்தில் கொண்டு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா வடக்கு தசதானன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதமான நாள், சிறப்பான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும், உடல் ஆரோக்கியப்படும், அது சுப செலவாக மாற்றிங்க, இந்த நாள் சிறப்பாக அமையும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு மன தெளிவும் ஒரு உற்சாகமும் அறிவுபூர்வமான அறிவு திறனையும் இன்று நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஆனால் பண விரயமும் பயமும் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட கவனமாக பேசுங்க. தேவையில்லாமல் வார்த்தைகள் விட்டுட்டு அப்புறம் பயந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் தடங்கல்கள் ஏற்படுத்தக்கூடிய நாள் இது. எங்கன்னா செல்ல வேண்டியது இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே சென்றீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து நீங்கள் சேர வேண்டிய நேரத்தை தடங்களாக்கி விட்டுரும் இன்றைய நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனையும் பண விரயங்களும் நினைத்தது நடக்காத கூடிய சூழ்நிலையும் சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு தோல்வியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் முயற்சிக்காதீங்க, அது தடைகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. துலா ராசியை பொறுத்த மட்டும் சோதனைகளும் வேதனைகளும் நிறைந்த நாள். கவனமாக இருந்து இந்த நாளை உங்களை செலவழிச்சுங்க. அதே போல் உயர் அதிகாரிகிட்ட மிக கவனமாகவும் தெளிவாகவும் பேசணும். இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் முயற்சி திருவினையாக்கும் இந்த நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் சிறு முயற்சி எடுத்தால்தான் அதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே நஷ்டத்திலும் கஷ்டத்திலையும் முடியக்கூடிய நாள். அதனால் மகர ராசிக்காரர்கள் விழிப்போடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். ஆனால் குரு பகவான் இந்த வாக்கியப்படி 8ஆம் தேதி பயிற்சியாகி மகர ராசியை முழு பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்த்து கொண்டு இருப்பதால் அந்த நஷ்டங்களும் கஷ்டங்களும் விலகிடும். லாபங்கள் கிடைக்காது, ஆனால் நஷ்டங்கள் தடுத்து நிறுத்தப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு மன தைரியம் இருக்கும், ஆனால் ஈகோ அதிகமாக இருக்கும். யார் சொன்னாலும் எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. நான் சொல்கிறது தான் இன்றைய நாளினுடைய சட்டம் பேசக்கூடிய நாள் இது. அதனால் விட்டு கொடுத்து கோபப்படாமல் இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சுபமான நாளாக அமையும். மீன ராசியை பொறுத்த மட்டும் நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் இல்லத்தில் அலுவலகத்தில் உங்களுக்கு மன மகிழ்வும் அதே போல் நிம்மதி கிடைக்கும். உற்சாகமாக இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. அற்புதமான நாள் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கும் தனுசு ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.